இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
என்னடி ஆச்சு? என்னடி ஆச்சு? என்னடி ஆச்சு?
ஐயா, என் மகனாகி தெய்வராச கானகத்தில் இருந்து விட்டானா சாமி.
ஆ,
என் மகனெல்லாம் போய் பார்த்துட்டு வரேன் ஐயா, என் மகனை போய் பார்த்துட்டு வரேன்.
என்னது?
என் மகனாகி தெய்வராச கானகத்துல பாம்பு கடித்து இருந்து விட்டானா.
ஐயோ ஐயோ ஐயோ, போச்சுடா டேய், போச்சுடா போச்சுடா போச்சுடா. ஐயோ
என் மகனை போய் பார்த்துட்டு வரேன் சாமி.
ஐயோ, என் வட்டி பணமெல்லாம் போச்சே.
பணம் போனாலும் சம்பாதிக்கலாம், பையனை சம்பாதிக்க முடியுமா சொல்லுங்க
ஆனா அறிவு கட்டவள, இந்த வருஷம்லாம் அடுத்த வருஷம் ஒரு புள்ளைய பெத்துக்கலாம், பணம் வரும் மாதிரி.
ஐயா. என் மகனை போய் பார்த்துட்டு வரேன் சாமி, என் மகனை போய் பார்த்துட்டு வரேன்.
ஐயோ, என் வட்டி பணமெல்லாம் போச்சே,
என் மகனை போய் பார்த்துட்டு வரட்டுமா
என் பணமெல்லாம் போச்சே, என் பணமெல்லாம் போச்சே, என் வட்டி பணமெல்லாம் போச்சாயா.
ஐயா? என் மகனை போய் பார்த்துட்டு வரேங்க, டைம் ஆகுது.
இப்ப வந்து நீ ஆத்துல வேலை, இவன் வட்டிக்கு உழைப்பான்னு இருந்தான், உழைக்கலையே, அவன் போச்சு. ஆத்துல இருக்கிற வேலையை செஞ்சுட்டு போனா போ, இல்லைன்னா என் பணத்தை கொடு.
நான் என்ன வேலை செய்யணும் சொல்லுங்க, நான் செஞ்சுட்டு போறேன்.
ஐநாத்துல திரி எல்லாம் வந்துட்டு இருக்கா, இந்த வாசல முன்ன கூட்டுது.
அந்த கானகத்தை
என்னடி
கூட்டிட்ட சாமி, என் மகனை போய் பார்த்துட்டு வரேன்.
நல்லா கூட்டினியா? ஆடி போடி அறிவு கத்தலை இப்படியா கூட்டுறது?
நீ கூட்டு.
நான் வேஷா நல்லா கூட்டுவேன்.
ஏன்னா வீட்டுல நீ தானே போட்டுருங்க.
டேய் பார்த்து நல்லா பொறுப்பா அடிக்கிறான்.
எதிரே ஏற்கனவே வலிக்கிட்டு புத்த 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 முட்டை போயிட்டு போகுது.
ஓ, இவகிட்ட வேலை வாங்கி எங்கேயோ போச்சு போ.
இடுப்பு போச்சு, புடுக்கு போச்சு. அடுத்தது
ஐயா கூட்டிட்டு சாமி, நான் போய் மகனை பார்த்துட்டு வரட்டுமா?
ஏய், கடவா மேல அடிச்சு போடுவேன். இது பணம் வருது, வாங்கிட்டு போகலாம். இது ஏன் வட்டி பணமெல்லாம் போச்சு?
சொல்லுங்க.
இப்ப சாணம் தள்ளி இது கூட்டினா யாருக்கு சாணம் போடுவாங்க?
என் மகனை போய் பார்த்துட்டு
மகனை பார்க்கணும், மகனை பார்க்கணும்.
நான் சந்தானா குழப்பல்லையே. மகனை நான் சாணம் போட எனக்கு தலைவிதியா?
போதுமா?
ஐயா நான் சாணம் போட்ட சாமி, என் மகனை போய் பார்த்துட்டு வரேன் ஐயா. சாமி நான் சாணம் போட்டேன், என் மகனை போய் பார்த்துட்டு வரேங்க.
சரி, இப்படி சாணம் போட்டா யாருக்கு ஒத்துக்குவா?
அதானே.
இப்படியா சாணம் போடுறது?
எப்படி?
சாணம் போடுறது என்ன போனா
சரி விடு, போட்டு விடு.
போனா போட்டு விடு. நல்லா கோலம் போடு.
வெள்ளிக்கிழமை விடிய காலம் வாசலில் கோலம் போட்டேன். அந்த வள்ளி முருக பேர சொல்லி வாசலில் கோலம் போட்டேன். ஐயா நான் கோலம் போட்ட சாமி, நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
பாரு, சும்மா பேசிக்காத, அழுதுட்டுக்காத. நீ அழுதுகிட்டே இருந்தா ஐயன் சத்து போயிடுவான்னு நினைச்சுக்குவாங்க. அதனால இந்த கோலம் யாராவது வந்து கேட்டா நான் என்ன கோலம்னு சொல்லுவேன்?
ஆமாமா.
அதனால இது என்ன கோலம்?
இது பிரம்மபுத்திர கோலம்,
பிரம்மபுத்திர பர்வத கோலம். அது என்னடி கோலம்?
சீதா முந்தான பர்வத கோலம்.
பேச போட்டிருக்கா. இது என்னடி கோலம்?
என் மகன் நினைச்சே போட்டேன், இது என்ன கோலம்னே தெரியலங்க.
வா, நான் சொல்றேன், இப்படி வா.
அந்த குழந்தை நீயா பேர் வைக்காத.
இதுக்கு நான் பேர் வைக்கிறேன் பாரு.
அம்மா
தாடி உனக்கு அலங்கோலம்.
ஓ, உனக்கு வந்த அலங்கோலம்.
ஐயா என் மகனை போய்
மகனா நானே வட்டி பணம் போச்சு அழுதுட்டு இருக்கிறேன். மகன் போயிட்டான். மகன் போனா கூட இன்னொன்னு சம்பாதிச்சுக்கலாம். பணம் போனா வருமோ? இவெல்லாம் பணத்தை வச்சுட்டு இங்க தூக்கி இருக்கிறான் பாரு. பாரு, 10 வல்ல நெல்லு கொடுப்பேன். மொன முடியாதுக்கு மொன முடிஞ்சுட்டு ஐதுக்கு திங்கிறதுல மொன முடியாத 10 வல்ல நெல்லு கொடுக்குறேன்.
ஆமா,
10 வல்ல அரிசி கொடுத்துடணும் கரெக்டா.
எப்படி
10 வல்ல நெல்லு கொடுத்தா 10 வல்ல அரிசி கொடுக்கணும்.
தவடியா இருக்கு.
இப்ப ஒரு நெல் உரிச்சா எத்தனை நெல் வரும்?
ஒரு நெல் ஒரு அரிசி.
10 வல்ல அரிசியா 10 வல்ல வரணும்ல.
தவிடு எங்கேயா போறது கணக்கு.
உனக்கு தெரியாது போடாடே.
சரி விடு.
வேஷா நன்னா குத்தி மொன முடியாதுக்குன்னு கோபத்துல குத்துனா மாவை போகும். அப்படியே லேசா குத்தி பேச பண்ணி விட்டு.
நான் நெல்லு குத்தும் பதத்தை அம்மையே நான் அறிவே விதத்தை 10 வீரல சிவக்க சிவக்க பாதம் ரெண்டு குலுங்க குலுங்க நெற்றி வேர்வை நிலத்தில் வடிய நெல்லு குத்தும் பதத்தை
என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு?
கூஜாது வெள்ள போச்சியா, வெள்ள போச்சு.
என்ன போச்சு? அதுக்கு எங்க ஆயா என்னாச்சு?
அட ஏய்யா, ஐயோ தானி ஆடுதே வரல. ஐயோ அட வரல, வழக்கு தூக்கி வெள்ள மேல போட்டா சாமி.
என்னடா ஆச்சு? அவளை பாத்துக்க. அவ யாருமே
மருந்து வைக்கல, மருந்து வைக்கல.
மருந்து வைக்க
அதுக்கு அதான் மருந்தா.
உள்ள வச்சுக்கலாம் போடா. ஏடி இப்படி நெல்லு குத்தி அந்த பையன் கையை வச்சுட்டு எப்படி?
ஐயா, என் மகனை போய் பார்த்து
ஏன் மையம் ஏடி பாயிர பாயத்துக்காக இவ்வளவு காசு கொடுத்தேன். கொஞ்ச காசா, கொஞ்ச காசா, கொஞ்ச காசா. 500 பணம் என்ன ஆத்துல அடிச்சுக்கிட்டு வந்துச்சு. 125 ரூபாய் வச்சு கொடுத்து சம்பாதிச்சான். இந்த பொண்ணு வாங்கி ஆத்து எடுத்துட்டு கொடுக்கவே இல்லை ஒன்றும். போய் உக்காருப்பா.
பாரு, கரெக்டாகணும். நான் வந்து வேஷம் நல்லா தூங்குறேன், நல்லா தாளாட்டு பண்ணணும்.
சரி.
அழுதுகிட்டு பாருன்னா ஐயன் செத்து போய் நான் நினச்சிக்குவான்.
ஆமா
நீ தூங்குனா எந்திரிக்க.
ஆமாமா, சோதனை கெட்டிக்கார.
நான் தூங்கினா நீ வந்து அழுவாத தாளாட்டு பாடணும்.
எந்திரிக்காது.
அழுதுகிட்டு பாடினா ஐயன் செத்து போயிட்டு வான்னு இவங்கெல்லாம் மாலை வாங்கிட்டு வந்துடுவாங்க.
சாமி ராரி ராரி ராரா
வேஷம் நல்லா பாடி விடுறி.
சாமி ராரி ரட்டோ சாமி எடுக்கணும் தாளாட்ட. சாமி தூரி தூரி தூராரா சாமி தூரி ரெண்டோ உனக்கு தாளாட்ட. ஆஹா, அடிமை கொண்ட எஜமானி இவ்வளவு நேரமா தூங்குறாரு. எப்ப இவர் எடுத்து நான் விடைபெற்று என் மகனை பார்க்க போகிறது? ஐயா, என் அடிமை கொண்ட எஜமான சாமி.
ஐரே ஐரே ஐயா
ஏன்டா தூங்காதாதையா? ஏண்டா ஐயன் நிம்மதியா தூங்குறதுக்கு ஐயன் நிம்மதியா தூங்குறதுக்கு உண்டா? ஐமுடு படமே போச்சுடி.
போடு.
ஐயா,
என்னவா போட்டு
இந்த மண்டி காட்டுக்கான.
என் மகனை போய் பார்த்துட்டு வர சாமி.
என்னது
இதுல அதாவது மணல்ல எச்சி துப்பு இருக்கிறீங்க கொட்டாங்குச்சில.
தொட்டாக்குச்சி மணல் போட்டுக்கிறேன்.
ஆமா,
என்ன பண்ணிருக்க?
இந்த கொட்டாங்குச்சில மணல் துப்பி எச்சி துப்பு இருக்கிறீங்க.
இந்த எச்சு காயத்துக்குள்ள வந்திருந்தேன் நல்ல ஆளு, இவன் எனக்கு உள்ள ஆளு.
அப்படி ஆகட்டும். மகனை நான் உன்னை எங்க கண்டு.